வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மலிவான அரசியலை முன்னெடுப்பதை விடுத்து போதைப்பொருள் வலையமைப்பு தொடர்பில் அரசாங்கம் பக்கசார்பற்ற விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என Sri Lanka பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். விசேட ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து இதனை தெரிவித்த அவர், முறையான விசாரணைகளுக்கு தங்களது தரப்பு ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கு மேலதிகமாக சில கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சினது செயலாளர் கூறுகிறார். குறித்த கொள்கலன்கள் எங்கு இருக்கின்றன என்பது குறித்து தாம் அறிந்திருப்பதாக துறைமுக அமைச்சர் முன்னதாக பொறுப்புடன் கூறினார். எனவே இந்த கொள்கலன்களும் அவற்றில் ஒன்றா என்று அரசாங்கத்திடம் கேட்க வேண்டும். நுவரேலியாவில் போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறெனில் அந்த காணி யாருக்கு சொந்தமானது எனவும் ஆராயப்பட வேண்டும். பல்வேறு முதலீட்டுகளை கொண்டு வருவதாக கூறிய அரசாங்கம் இறுதியில் போதைப்பொருள் முதலீடையே கொண்டு வந்துள்ளது. போதைப்பொருள் குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய Sri Lanka பொதுஜன பெரமுன உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடந்த காலங்களில் பல்வேறு கட்சிகளுடன் செயல்பட்டுள்ளார். அவ்வாறான குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ள பலர் கடந்த தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளித்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் மொட்டு கட்சியினரை தொடர்புபடுத்தி பேசும் அரசாங்கம் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுடன் தொடர்புடைய இப்ராஹிம் தொடர்பில் எந்த வகையான நடவடிக்கை எடுத்துள்ளது? பயங்கரவாதிகளின் பணத்தில் அரசியல் செய்யும் அரசாங்கம் தற்பொழுது ஒரு உறுப்பினரின் பிரச்சினையை கொண்டு பொதுஜன பெரமுன மீது சேறு பூச முயல்கிறது. ஆயுதங்கள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூறியிருந்தார். போதைப்பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான பொருட்கள் இந்த கொள்கலன்களில் கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் சில நேரம் அர்ச்சுனா கூறிய விடயங்களும் உண்மையாக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த கொள்கலன்கள் குறித்து வெளிநாடுகளிலிருந்து எந்தவித புலனாய்வு அறிக்கைகளும் கிடைக்கவில்லையா அல்லது வந்த அறிக்கைகளை புறக்கணித்த அரசாங்கம் கொள்கலன்களை வெளியேற்றியதா என்பதை காவல்துறை மா அதிபர் கூற வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவருடன் வெளிவிவகார அமைச்சின் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பணிப்பாளர் பங்கேற்க உள்ளதாகவும் வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தொடரில் இலங்கை சார்பாக பங்கேற்க உள்ள வெளிவிவகார அமைச்சின் பயண விவரங்கள் குறித்து உயர் அமைச்சின் அதிகாரிகளுடன் வினாவிய போது அதற்கு பதிலளித்த அவர், ஜெனீவா கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக காலை ஏழு மணியளவில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பயணித்துள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் இம்முறை அவருடன் வெளிவிவகார அமைச்சின் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பணிப்பாளர் பயணித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஜெனீவாவில் அமைச்சர் விஜித ஹேரத் திங்கட்கிழமை அந்த நாட்டு நேரப்படி பிற்பகல் ஒரு மணிக்கு உரையாற்ற உள்ளதாகவும் அமைச்சின் அதிகாரி தெரிவித்தார். இதன்போது மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் முன்வைத்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ள சர்வதேச விசாரணை பொறிமுறையை நிராகரிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் காணாமலாக்கப்பட்டவரின் அலுவலகம் உள்ளிட்ட ஏனைய அலுவலகங்களின் சுயாதீனத்தை உறுதிப்படுத்தி உள்ளக பொறிமுறையின் கீழ் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்பதை வலியுறுத்த இருப்பதாகவும் அமைச்சின் அதிகாரி கூறினார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்ட திருத்தம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான வர்த்தமானி குறித்தும் அமைச்சர் விஜித ஹேரத் எடுத்துரைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் இலங்கையிலும் சர்வதேசத்திற்கு மத்தியிலும் பேசும் பொருளாயுள்ள யாழ்ப்பாண செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் குறித்தும் அமைச்சர் விஜித ஹேரத் தெளிவுபடுத்த உள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரி தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டுபவர்களுக்கு எதிராக தற்போது கொலை மிரட்டல்கள் விடுக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலை செய்யும் கலாச்சாரம் நாடு முழுவதிலும் பரவி வருகிறது. இதனால் பொதுமக்களின் உயிர்கள் இழக்கப்படும் நேரத்தில் அரசாங்கத்தை நேர்மறையாக விமர்சிக்கும் குழுக்களை கூட அச்சுறுத்தும் ஒரு திட்டம் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப காலங்களில் மிகவும் அமைதியான முறையில் செயல்பட்டிருந்த காவல்துறையினர் ஜேவிபியின் செயல்பாடுகள் காரணமாகவே கடும் போக்காளர்களாக மாற்றப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கட்சியின் பிரதான காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அன்புடன் மக்களால் விளிக்கப்பட்ட காவல்துறையினர் பிற்காலத்தில் மரியாதைக்கு உரித்தட்டவர்களாக பார்க்கப்பட்டதாகவும் ஜனாதிபதி காவல்துறை தினத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஆரம்ப காலங்களில் காவல்துறையினரை அமைதியை காக்கும் அதிகாரிகளாக அறியப்பட்டன. அவர்கள் ஆயுதமேந்திய படையினராக இருக்கவில்லை. சிறிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே காவல்துறை ஸ்தாபிக்கப்பட்டது. எனினும் அவர்களை ஜேவிபியினரையே கடும் போக்காளர்களாக மாற்றின. எழுபத்தி ஒன்று கிளர்ச்சியில் ஜேவிபியினர் காவல்துறையினரை கொலை செய்தனர். அதே போல எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது கலவரங்களில் காவல்துறையினரையும் அவர்களது குடும்பத்தையுமே ஜேவிபியினர் கொன்று குவித்தன. காவல்துறையினருக்கு எதிராக ஜேவிபியினர் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டன. அதன் பின்னரே காவல்துறையினர் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டன. தடிகளை மாத்திரம் கொண்டிருந்த காவல்துறையினருக்கு ஆயுதங்களை ஏந்தும் சூழ்நிலை ஜேவிபியினரை உருவாக்கினர். ஜேவிபியின் வன்முறை இல்லாமல் செய்யவே காவல்துறையினர் வன்முறையை கையில் எடுத்தன. எனவே காவல்துறையினர் வன்முறையை கையில் எடுத்தமைக்கு காவல்துறையினரை குற்றம் சுமத்த எவருக்கும் உரிமை இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தின் நெல் கொள்முதல் திட்டத்தின் கீழ் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி அம்பாறை மாவட்டத்திலிருந்து அதிகளவு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட அறுவடையில் எண்பத்தி ஐந்து சதவீதம் தற்பொழுது நிறைவடைந்துள்ளது. அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் நெல் கொள்முதல் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நெல் கொள்முதல் செய்வதற்கான முதல் கட்டத்திற்காக அரசாங்கம் அறுபதாயிரம் மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. அதில் ஐம்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் விவசாயிகளுக்கு செலுத்தப்பட்டுள்ளதாகவும் நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரையில் இருநூற்றி நாற்பது மனித எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி ஐந்தாவது நாளாகிய நேற்றைய தினம் யாழ் மாவட்ட மேலதிக நீதிவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிரந்தர வீடுகள் வழங்கும் திட்டம் மறு ஆய்வு செய்யப்பட்டன. இதனை மறுஆய்வு செய்யும் நோக்கில் வீடமைப்புத்துறை பிரதி அமைச்சர் டி பி சரத் குறித்த பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த வீட்டு வசதி திட்டத்திற்காக அரசாங்கம் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியனை ஒதுக்கியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்களும் கிளிநொச்சியில் இருபத்தி ஒன்பது குடும்பங்களும் இடம்பெயர்ந்துள்ளன. இதனால் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஒன்பது லட்சத்தி பத்தொன்பதினாயிரத்தி நூற்றி ஒன்பது பேர் இடம்பெயர்ந்துள்ளன. ஏற்கனவே நிரந்தர வீடுகள் கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பிரதி அமைச்சர் நடந்து வரும் திட்டங்களை ஆய்வு செய்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஐம்பத்தி ஒரு உத்தியோகபூர்வ இல்லங்களை பறிமுதல் செய்து அவற்றை பொருளாதார செயல்பாடுகளுக்கு பயன்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கருவாத்தோட்டம் புதிய போலீஸ் நிலைய கட்டட திறப்பு விழாவில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஐம்பத்தி ஒரு உத்தியோகபூர்வ இல்லங்களை பறிமுதல் செய்து அவற்றை பொருளாதார செயல்பாடுகளுக்கு பயன்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். அவற்றை பொருளாதார சேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அரசு நிறுவனங்களை நடத்தி செல்வதற்கு பொருத்தமான இடங்கள் தேவைப்படுகின்றன எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா நகரில் வசிக்கும் பாலஸ்தீனர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலிய படைகள் தெரிவித்துள்ளன. பாலஸ்தீனர்களை தென் பிராந்தியத்திற்கு தப்பிச் செல்லுமாறு அவர்கள் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவை தொடர்ந்து தாக்கி வரும் இஸ்ரேலிய படைகள் வடக்கிலிருந்து மேற்கொள்ளப்படுவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. காசாவில் இரண்டு வருடங்களுக்கு மேலாக இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ள பாலஸ்தீன மக்களுக்கு இந்த அறிவிப்பு மற்றுமொரு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ஹான் யூனிஸில் உள்ள ஒரு நியமிக்கப்பட்ட கடலோர பகுதிக்கு உடனடியாக தப்பிச் செல்லுமாறு இஸ்ரேலிய படைகள் காசா மக்களை கூறியுள்ளன. பாலஸ்தீனர்களுக்கு உணவு, மருந்து, தங்குமிடம் போன்ற வசதிகளை செய்து கொடுத்துள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நியமிக்கப்பட்டுள்ள பகுதி இராணுவம் இல்லாத வலயம் என கூறப்பட்டுள்ளது. கடந்த வியாழன் காசா பகுதியின் பாதி பகுதி இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் இருப்பதாக இஸ்ரேல் கூறியது. ஆனால் தற்பொழுது காசாவின் எழுபத்தி ஐந்து சதவீதம் தனது கட்டுப்பாட்டில் இருப்பதாக இஸ்ரேல் கூறுகிறது. காசாவில் இஸ்ரேல் தனது நடவடிக்கையை தீவிரப்படுத்தியதால் நரகத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டுள்ளன என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட நான்கு இடங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சாரம் நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆனாலும் தற்பொழுது விஜயின் பிரச்சார கூட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜய் தொண்டர்களிடையே உரையாற்ற உள்ள நிகழ்வை சத்திரம் பேருந்து நிலையத்திற்கு பதில் திருச்சி மரக்கடை உழவர் சந்தை பகுதியில் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருச்சியை அடுத்து அரியலூர், குன்னம், பெரம்பலூர் பகுதிகளில் விஜய் சுற்றுலா பயணம் செய்ய உள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.